நிறைய நண்பர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு தலைமுடி கொட்டிக்கிட்டே இருக்கு, இதுக்கு நான் நிறைய செலவு பண்ணிட்டேன், ஆனா எந்த பிரயோஜனமும் இல்லை, தலைமுடி வளர்ச்சிக்கு அதிக செலவில்லாத வீட்டு வைத்தியம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கான வீட்டு வைத்தியம் தான் இப்ப நாம இன்னைக்கு பார்க்க போறது. இதுக்கு நாம முதல்ல எடுத்துக்கிறது டீ பொடி. இந்த டீ பொடி பார்த்தீங்கன்னா தலைமுடிக்கு ஒரு கருமை நிறத்தை கொடுக்கும். அதுக்காகத்தான் நாம இப்ப டீ பொடியை எடுத்துக்கிறோம். சில டீ பொடி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொரகொரப்பா இருக்கும். அப்படி இருந்ததுன்னா நைஸா அரைச்சுக்கணும். நாம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த டீ பொடியை எடுத்துப்போம். அடுத்தது நாம இதுல சேர்க்க போறது தயிர். தயிர் பார்த்தீங்கன்னா தலைமுடியோட வளர்ச்சியை அதிகரிக்கும், பொடுக போக்கும், முடி வெடிப்பு ஏதாவது இருந்ததுன்னா அதை நீக்கும், தலைமுடிக்கு ஒரு பளபளப்பை கொடுக்கும், தலைமுடி மென்மையாகவும் மாறும். நாம 2 ஸ்பூன் அளவுக்கு தயிரை இதுல சேர்த்துக்கலாம். மூணாவதா நாம இதுல சேர்க்கறது பாதாம் எண்ணெய். உங்ககிட்ட பாதாம் எண்ணெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெயை கூட பயன்படுத்தலாம். நாம 2 ஸ்பூன் அளவுக்கு பாதாம் எண்ணெயை இதுல சேர்த்துப்போம். இந்த பாதாம் எண்ணெயில பாத்தீங்கன்னா விட்டமின் இ, மேக்னீசியம் இதெல்லாம் அதிகமா இருக்கு. இது தலைமுடியோட நீளத்தை அதிகரிக்கிறதுக்கு உதவும். நாம கடைசியா இதுல சேர்க்கிறது கற்றாழை ஜெல். உங்க வீட்டிலேயே கற்றாழை இருந்ததுன்னா கற்றாழை மடல்லேருந்து ஜெல்லை எடுத்து பயன்படுத்துறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா கடைகளில் வாங்கின ஜெல்லை பயன்படுத்துங்க. 1 டீஸ்பூன் அளவுக்கு கற்றாழை ஜெல்லை இதுல சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலக்கிக்கணுங்க. இந்த கற்றாழை ஜெல்ல பாத்தீங்கன்னா புரோட்டியோலைட்டிக் என்சைம், விட்டமின்கள், தாதுக்கள் இதெல்லாம் அதிகமா இருக்கு. இது கூந்தலுக்கு தேவையான ஈரப்பதத்தை கொடுத்து தலைமுடியை ஆரோக்கியமா வச்சுக்கிறதுக்கு உதவுது. அவ்வளவுதான், நமக்கு தலைமுடி வளர்ச்சிக்கு உதவக்கூடிய இயற்கையான ஹேர் பேக் தயாரா இருக்கு. இதை எப்படி பயன்படுத்துறது? முதல்ல விரல்ல கொஞ்சம் எடுத்து தலைமுடியோட வேர் பகுதிகளில் தடவுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு நல்லா மசாஜ் பண்ணுங்க. ஒரு மணி நேரமாவது தலையில அப்படியே இந்த ஹேர் பேக்கை வச்சு ஊறணும். அதுக்கப்புறமா கெமிக்கல் அதிகம் கலக்காத மைல்டு ஷாம்பை போட்டு தலையை அலசணும். இதே மாதிரி வாரத்துக்கு 2 இல்லைன்னா 3 நாள் செஞ்சாலே போதும். தொடர்ந்து 3 மாசம் செஞ்சுட்டு வாங்க. ரெண்டாவது வாரத்திலேயே உங்க தலைமுடி கொட்டுறது நிற்கும், தலைமுடி அடர்த்தியா வளர ஆரம்பிக்கும், நரமுடி மறையும், பொடுகு போயிடும், முடி ஒரு பளபளப்பாகவும் மென்மையாகவும் மாறும்.
இதுக்கு நாம முதல்ல ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்துக்கிறோம். வெங்காயத்தை பொறுத்த வரைக்கும் நுண் கிருமிகள் அப்புறம் பூஞ்சை இதெல்லாம் எதிர்த்து போராடக்கூடியது. இதனால முடி கொட்டுறத இது தடுக்கும். நம்ம முடியோட வேர்க்கால்களுக்கு தேவையான ஊட்டச்சத்தை கொடுத்து முடியோட வேர்க்கால்களை பலமாக்கும். இளநரை வரவிடாம தடுக்கும். தொடர்ந்து வெங்காயத்தை பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா முடிக்கு ஒரு பளபளப்பும் கிடைக்கும். சொட்ட தலையில கூட முடி வளரும். நாம இப்ப இந்த ஒரு பெரிய வெங்காயத்தை எடுத்து தோலை உரிச்சிட்டு அதை இப்படி சின்ன சின்னதா நறுக்கி வச்சுக்கலாம். இதை அப்படியே ஒரு அகண்ட பாத்திரத்துல போட்டுக்கலாம். அடுத்தது நாம எடுத்துக்கிறது வெந்தயம். இந்த வெந்தயத்துல பாத்தீங்கன்னா புரதச்சத்து அதிகங்க. இது நம்ம முடிய வலிமையாக்குது. முடி கொட்டுறது, பொடுகு ஏற்படுறது, முடி மெல்லிசாகிறது, இளநரை, இதை எல்லாத்தையும் இந்த வெந்தயம் தடுக்கும். இது பாத்தீங்கன்னா நம்ம தலைமுடியோட நீளத்தையும் அதிகரிக்கும். நாம 3 ஸ்பூன் வெந்தயத்தை இதுல சேர்த்துக்க போறோம். இப்ப ஒரு 400 மில்லி அளவுக்கு தண்ணி எடுத்து இந்த பாத்திரத்துல விட்டுக்கலாம். இதை அப்படியே அடுப்புல வச்சு இந்த 400 மில்லி தண்ணி 200 மில்லி ஆகுற வரைக்கும் கொதிக்க வைக்கணும். இது ரொம்ப முக்கியம். இந்த பாருங்க, தண்ணி நல்லா கொதிச்சு 200 மில்லி ஆயிடுச்சு. இப்ப அடுப்பை நிறுத்திட வேண்டியதுதான். இப்ப பாத்தீங்கன்னா இதை நாம வடிகட்டிக்கணும். அடுத்தது நாம நெல்லிக்காய் பொடியை எடுத்துக்கணும். இந்த நெல்லிக்காய் பொடி பாத்தீங்கன்னா மளிகை கடைகள்லயே கிடைக்கும். அப்படி கிடைக்கலன்னா நாட்டு மருந்து கடைகள்ல கண்டிப்பா இந்த நெல்லிக்காய் பொடி கிடைக்கும். இதை வாங்கிக்கிங்க. இது தலைமுடியோட வளர்ச்சிக்கு ரொம்ப உதவக்கூடியது. இந்த நெல்லிக்காய் பொடியிலேருந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இந்த தண்ணியில கலந்துக்கலாம். இதை நல்லா கலக்கிக்கணும். அடுத்தது நாம ஒரு சின்ன துண்டு இஞ்சியை எடுத்துப்போம். இந்த இஞ்சி பாத்தீங்கன்னா தலைமுடிக்கு ஒரு பளபளப்பை கொடுக்கும். கூந்தல்ல ஏற்படுற தொற்றை இது நீக்கும். அதுக்கு நாம இந்த இஞ்சியோட தோலை உரிச்சிட்டு இதை மாதிரி இஞ்சியை துருவி எடுத்துக்கணும். இப்ப இதுல இருந்து சாறு புழிஞ்சா ரொம்ப எளிமையா சாறு கிடைக்கும். நமக்கு தேவை ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி சாறு. இத பாருங்க, இஞ்சி சாறு எடுத்துட்டேன். இதையும் இதுல கலந்துக்கிறேன். அவ்வளவுதாங்க. இதை நீங்க தலைக்கு தடவணும். இந்த சாறை சூடா அப்படியே தலைக்கு பயன்படுத்தக்கூடாது. இது நல்லா குளுமையானதுக்கு அப்புறம்தான் நீங்க உங்க தலைக்கு பயன்படுத்தணும். எப்ப தடவுறதுன்னா, நீங்க குளிக்க போறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி தலைமுடியோட வேர்க்கால்கள்ல இந்த சாறு படுற மாதிரி நல்லா தடவணும். அதுக்கப்புறம் தலைமுடியிலையும் தடவணும். தடவிட்டு கொஞ்ச நேரம் தலைக்கு மசாஜ் செய்யணும். இது பாத்தீங்கன்னா தலைக்கு ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். ஒரு மணி நேரம் கண்டிப்பா நீங்க தலைக்கு இதை வச்சு ஊறணும். இது முடியோட வேர்க்கால்களுக்கு ஒரு ஊட்டச்சத்தை கொடுத்து முடிய வலுவாக்கும். இது தலைமுடி உடைஞ்சு போறது, மெலிஞ்சு போறது, இதை எல்லாத்தையும் இது தடுக்கும். தலைமுடிக்கு ஒரு பளபளப்பை கொடுக்கும். இதை நீங்க வாரத்துக்கு 3 நாள் அப்படின்னுட்டு தொடர்ந்து பயன்படுத்தலாம். 1 மணி நேரம் தலைக்கு ஊறினதுக்கு அப்புறம் தண்ணியை கொண்டு தலையை அலசுனா போதும். இந்த சாறை ஒரு வாரத்துக்கு அளவுக்கு தயார் செஞ்சு நீங்க ஒரு கண்ணாடி பாட்டில ஊத்தி குளிர்சாதன பெட்டியில வச்சிருந்து பயன்படுத்த முடியும். ஒரு வாரத்துக்கு பிறகு இதை நீங்க புதிதாக தான் தயாரிச்சுக்கணும். பெரும்பாலும் இந்த சாறை காலை நேரத்துல உங்க தலைக்கு தடவுறது தான் நல்லது. மாலை வேளைகள்ல இதை பயன்படுத்த வேண்டாம். ஏன்னா இது அதிக குளிர்ச்சி. நமக்கு ஒரே ஒரு கற்றாழை மடல் இருந்தா போதும். இப்ப இதோட மேல் தோலை நீக்கிட்டு இதுல இருக்கிற ஜெல்லை மட்டும் நாம எடுத்துப்போம். நீங்க கண்டிப்பா இதுக்கு கடையில விற்கிற ஜெல்லை பயன்படுத்தவே கூடாது. அதனால எந்த விதமான பயனும் இருக்காது. இத மாதிரியான கற்றாழையை பயன்படுத்தினாதான் நல்ல பலன் கிடைக்கும். இந்த கற்றாழை ஜெல்ல பாத்தீங்கன்னா புரோட்டியோலைட்டிக் அப்படிங்கிற ஒரு என்சைம் இருக்குங்க. இது தலையில இருக்கிற இறந்த செல்களை எல்லாம் போக்கிட்டு நம்ம தலைமுடியோட வேர்பகுதிக்கு சத்தை கொடுக்குது. இது கூந்தல் வளர்ச்சியை தூண்டுது. இதை தொடர்ந்து தலைக்கு பயன்படுத்தும் போது தலைமுடி கொட்டுறது குறைய ஆரம்பிக்கும். தலைமுடியும் அடர்த்தியா வளரும். தலையில ஏற்படுற அரிப்பு, பொடுகு இதெல்லாம் போயிடும். அது மட்டும் இல்லைங்க, உங்க தலைமுடிய பட்டு போல மென்மையா மாத்திடும். தலைமுடியில் உள்ள சிக்கல் எல்லாமே போயிடும். இதுல இருக்கிற புரோட்டீன், விட்டமின், தாதுக்கள் இதெல்லாம் தலைமுடிக்கு ஒரு ஈரப்பதத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கு. இதை பாருங்க, ஜெல்ல எடுத்தாச்சு. இந்த கற்றாழை ஜெல்லோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெயை சேர்த்துக்கணும். இதை நல்லா பேஸ்ட் மாதிரி கலக்கிக்கணுங்க. தேங்காய் எண்ணெயும் தலைமுடி வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சரி, இந்த ரெண்டுத்தையும் கலக்கி எப்படி பயன்படுத்துறது? இந்த பேஸ்ட்டை ஒரு காட்டனை பயன்படுத்தி தலைமுடியோட வேர்க்கால்களில் படுற மாதிரி நல்லா தடவணுங்க. அதுக்கப்புறம் ஒரு 5 நிமிஷமாவது தலைக்கு நல்லா மசாஜ் பண்ணணும். இது மாதிரி மசாஜ் செய்யறப்ப அங்க ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரமாவது தலையிலேயே ஊற வச்சு பிறகு குளிக்கணும். சைனஸ் பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு அரை மணி நேரம் மட்டும் வச்சிருங்க. அதுக்கப்புறமா மூலிகை ஷாம்பை பயன்படுத்தி தலைமுடியை அலசணும். வாரத்துக்கு ஒரு 2 நாள் இதை மாதிரி நீங்க செஞ்சாலே போதும். தலைமுடி பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு சரியாயிடும். முடி கொட்டுறது பொதுவா பாத்தீங்கன்னா பூஞ்சை தொற்று, அப்புறம் ஊட்டச்சத்து குறைபாடு, இதனாலதான் ஏற்படுது. நமக்கு நல்ல ஊட்டச்சத்து கிடைச்சிட்டாலே பாத்தீங்கன்னா இந்த முடி கொட்டுற பிரச்சனை சரியாயிடும். அதனால அதிக செலவே இல்லாத இந்த 2 பொருளை பயன்படுத்தி வாரத்துக்கு ஒரு 2 முறை தலைக்கு தேய்ச்சிட்டு வந்தாலே போதும். உங்க தலைமுடி பிரச்சனை எல்லாமே சரியாயிடும். முடி கொட்டாது, தலையில் உள்ள பொடுகு, அரிப்பு எல்லாம் சரியாயிடும். இளநரம் மறையும், தலைமுடி அடர்த்தியா வளரும். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்க விருப்பத்தை தெரிவிங்க. இது வரைக்கும் எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனையும் அதுக்கு பக்கத்துல உள்ள பெல் சிம்பலையும் அழுத்துங்க. அப்பதான் எங்களோட அடுத்தடுத்த வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு கிடைக்கும்.